அந்த மன்னரின் அரசவையில் உரையாற்றிக் கொண்டிருந்தார் தத்துவ ஞானி ஒருவர். அவர் கொஞ்சமல்ல, நிறையவே ஆணவக்காரர். தத்துவ ஞானியின் உரையை அரசன், ராஜகுரு, மந்திரிகள் அனைவரும் ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தனது உரையின் நடுவே ஆணவத்தோடு கேள்வி ஒன்றை எழுப்பினார். நான் இப்போது விடுகதை ஒன்றை சொல்லப் போகிறேன். அதற்குரிய சரியான விடையை கூறுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் தலை வணங்குவேன். அப்படி யாரும் சரியான பதிலை கூறவில்லை என்றால் இந்த அரசவையில் உள்ள மன்னரை தவிர மற்றவர்கள் அனைவரும் என் காலில் விழுந்து வணங்க வேண்டும். தத்துவ ஞானியின் இந்த பேச்சை கேட்ட மன்னன் அதிர்ந்து போனான். தத்துவ ஞானி என்று கௌரவம் செய்தால் இப்படி தற்பெருமையும் ஆணவமும் நிறைந்தவராக இருக்கிறாரே என்று மனதுக்குள் ஆதங்கப்பட்டான். அதே நேரம் தன்னுடைய அரசவையில் உள்ளவர்களின் ஆற்றலை அறிய இது ஒரு அருமையான வாய்ப்பு என்று எண்ணி அதை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தான். தத்துவ ஞானியாரே, நீங்கள் உங்களுடைய விடுகதையை கூறுங்கள். அதற்கு இங்குள்ள எவரும் பதில் சொல்லாவிட்டால், ஏன் என்னாலேயே பதில் சொல்ல முடியாவிட்டாலும் கூட நீங்கள் கூறியபடி இந்த நாட்டு மக்கள் அனைவருமே உங்கள் காலில் விழுந்து வணங்குவார்கள் என்று சொன்னான். அந்த தத்துவ ஞானி மன்னரிடமிருந்து இப்படி ஒரு வார்த்தையை எதிர்பார்க்கவில்லை. ஒரு முறை அங்கிருந்த அனைவர் மீதும் ஏளன பார்வையை வீசிவிட்டு விடுகதையை சொன்னார். ஒரு கதை போலவே இருந்தது அந்த விடுகதை. அந்த அழகான சோலையில் முனிவர் ஒருவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த வழியாக தண்ணீர் எடுத்து வந்து கொண்டிருந்த மூன்று சகோதரிகள் அவரை பார்த்து விட்டார்கள். கண்மூடி தவம் மேற்கொண்டிருக்கும் முனிவரின் தவத்தை கலைக்க நினைத்த அவர்கள் தங்கள் குடத்தில் இருந்த தண்ணீரை அந்த முனிவர் மீது ஊற்றி கேலியாக சிரித்தார்கள். தவம் கலைந்த முனிவர் அந்த மூன்று பெண்களையும் அக்கணமே சபித்தார். என் தவத்தை கலைத்த நீங்கள் இந்த சோலையில் மலர் செடிகளாக மாறுவீர்களாக என்று சாபம் கொடுத்தார். மூன்று சகோதரிகளும் நடுங்கி போனார்கள். முனிவரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். கண்ணீர் விட்டு கதறினார்கள். அந்த மூன்று பெண்களில் மூத்தவள், சுவாமி, எனக்கு சமீபத்தில் தான் திருமணம் நடந்தது. நான் வீட்டுக்கு திரும்பவில்லை என்றால் என் கணவர் தவித்து போய்விடுவார். எனக்கு கருணை காட்டுங்கள் என்று கூறி அழுதாள். அவள் மீது முனிவருக்கு கொஞ்சம் இரக்கம் வந்தது. சரி, உனக்கு மட்டும் ஒரு சலுகை தருகிறேன். நீ பகல் முழுவதும் செடியாக இருப்பாய். இரவில் உன் உருவத்தை அடைந்து கணவனோடு இருந்துவிட்டு அதிகாலையில் சூரியன் வருவதற்கு முன்பாகவே இங்கே வந்துவிட வேண்டும். அப்படி விடியும் நேரத்தில் நீ இங்கே வரவில்லை என்றால் கொடூர உருவம் கொண்ட பிசாசு ஆக மாறிவிடுவாய் என்கிற நிபந்தனையோடு அந்த சலுகையை வழங்கினார்.
அதை அவளும் ஒப்புக்கொண்டாள். அடுத்த நொடியே சகோதரிகள் 3 பேரும் மலர் செடிகளாக மாறிப்போனார்கள். அந்த மலர் செடிகள் ஒரே மாதிரியாக இருந்தன. அந்த செடியில் யார் மூத்தவள் யார் இளையவள் என்று அடையாளம் காண முடியவில்லை. நாட்கள் நகர்ந்தன. மூத்தவளின் கணவனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. நம் மனைவி இரவில் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறாள். நான் காலையில் கண் விழிப்பதற்குள் எங்கோ போய்விடுகிறாள். அவள் அப்படி எங்கேதான் போகிறாள் என்று நினைத்தவன் அந்த இரவு நேரத்தில் தன் மனைவியிடம் அதற்கான காரணத்தை கேட்டுவிட்டான். முதலில் மறுத்தவள் பிறகு என்ன நடந்தது என்பதை அவனிடம் சொல்லிவிட்டாள். அந்த முனிவர் காட்டுக்குள் இருக்கும் இடத்தையும் கூறினாள். மறுநாள் அதிகாலையில் மனைவியை பின்தொடர்ந்து செல்வது என்று நினைத்தவன் களைப்பு காரணமாக தூங்கிவிட்டான். காலையில் வழக்கம் போல் மனைவி வீட்டில் இல்லை. அந்த முனிவர் இருக்கும் இடத்தை அவள் ஏற்கனவே கூறியிருந்ததால் அதன்படி அந்த காட்டு பகுதிக்கு சென்றான். ஒரு வழியாக முனிவரை கண்டுபிடித்து விட்டான். முனிவர் கண்களை மூடியபடி தவத்தில் இருந்தார். இப்போது அவரை தொந்தரவு செய்தால் நமக்கு சாபம் கொடுத்து விடுவார் என்று எண்ணியவன் முனிவரின் தவம் கலையும் வரை அங்கேயே அமைதியாக காத்திருந்தான். முனிவர் கண்களை திறந்த போது அவரை பணிந்து அவர் பாதங்களில் விழுந்து வணங்கினான். சுவாமி, நேற்று தான் எல்லா விவரங்களையும் அறிந்தேன். என் மனைவியும் அவளது சகோதரிகளும் தாங்கள் செய்த தவறுகளால் இங்கே மலர் செடிகளாக மாறியிருப்பதை அறிந்தேன். அவர்கள் செய்த தவறுக்கு நான் உங்களிடம் மன்னிப்பு வேண்டுகிறேன். அவர்களது சாபத்தை நீக்கி நீங்கள் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொன்னான். அவனை பார்த்த முனிவர் சிரித்தார். மகனே, உன் பணிவை பாராட்டுகிறேன். உன் விருப்பப்படியே அவர்களை மறுபடியும் பெண்களாக மாற்றிவிடுகிறேன். அதற்கு ஒரு நிபந்தனை மட்டும் உண்டு என்று சொன்னவர் அவனது மனைவியும் அவளது சகோதரிகளும் மலர் செடிகளாக இருக்கும் இடத்தை காண்பித்தார். இந்த 3 மலர் செடிகளில் ஒருத்தி உன் மனைவி. இந்த செடிகளில் உன் மனைவி யார் என்பதை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். நீ உன் மனைவி எது என்று கண்டுபிடிக்கிறாயோ அந்த செடியிலிருந்து ஒரு மலரை பறிக்க வேண்டும். மாறாக உன் மனைவி இல்லாமல் அவள் சகோதரிகள் எந்த செடியாக இருக்கிறார்களோ அந்த செடியிலிருந்து மலரை பறித்துவிட்டால் 3 செடிகளுமே அக்கணமே அழிந்து போய்விடும். அதன் பிறகு 3 பேரும் திரும்பி வர மாட்டார்கள். நீ இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு ஒரு செடியிலிருந்து பூவை பறிக்கலாம். இல்லையென்றால் இரவில் மட்டும் வீட்டுக்கு வரும் மனைவியோடு உன் காலம் முழுவதும் வாழலாம். உனக்கு எது வேண்டும் என்பதை நீதான் தேர்வு செய்ய வேண்டும் என்றார் முனிவர். நிபந்தனையை ஏற்றுக்கொண்ட அந்த இளைஞன் 3 மலர் செடிகளையும் சுற்றி சுற்றி வந்தான். 3 செடிகளுமே ஒரே மாதிரியாக ஒரே உயரத்தில் இருந்தன. 3 செடிகளிலும் ஒரே மாதிரியான பூக்கள் பூத்திருந்தன. 3 செடிகளிலும் எந்த வேறுபாடும் தெரியவில்லை. முதலில் தயங்கியவன் பிறகு மனதுக்குள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு ஒரு செடியிலிருந்து ஒரு மலரை பறித்தான். அவன் மலர் பறித்த செடிதான் அவன் மனைவி. அவன் மனைவியை மிகச் சரியாக கண்டுபிடித்ததால் 3 பேரும் மறுபடியும் பெண்களாக மாறினார்கள். 4 பேரும் முனிவரை வணங்கிவிட்டு தங்கள் வீட்டுக்கு புறப்பட்டு போனார்கள்.
இந்த கதையை அரசவையில் சொன்ன தத்துவ ஞானி, அந்த இளைஞன் தன்னுடைய மனைவி இதுதான் என்று அந்த மலர் செடியை எப்படி கண்டுபிடித்தான்? இதுதான் விடுகதை. இதற்கு விடை தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் கூறலாம் என்றார். அவையிலிருந்த அனைவருக்கும் பெரும் குழப்பம். மன்னனுக்கும் பதில் தெரியவில்லை. ராஜகுருவை பார்த்தான். அவரும் தயக்கத்தோடு மன்னரை பார்க்க மன்னனின் முகம் கோபத்தில் சிவந்தது. அடுத்த சில நிமிடங்களுக்கு அவை முழுவதும் ஒரே மௌனம். ஒரு கட்டத்தில் அந்த தத்துவ ஞானி வாய்விட்டே சிரித்து விட்டார். இங்கே இருக்கும் யாருக்குமே மூளை இல்லை போல. அதனால்தான் இந்த சின்ன விடுகதைக்கு கூட பதில் தெரியாமல் திரு திருவென்று விழித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ஏளனமாக பேசினார். அப்போது மக்கள் கூட்டத்திலிருந்து இளைஞன் ஒருவன் வந்தான். மன்னா, என் பெயர் ராமன். இந்த ஞானி கூறிய விடுகதைக்கான பதில் எனக்கு தெரியும். நான் கூறலாமா என்று கேட்டான். மன்னருக்கு அப்போதுதான் நிம்மதி பெருமூச்சே வந்தது. உன் ஒருவனுக்காவது பதில் சொல்ல வேண்டும் என்கிற தைரியம் வந்ததே என்று மனதுக்குள் நினைத்தவன், சரி, உன் பதிலை கூறு என்றான். இந்த விடுகதையில் வந்த இளைஞன் அன்றைய தினம் களைப்பு காரணமாக தூங்கவில்லை. அந்த இரவு நேரத்தில் மழை பெய்த போது எழுந்த இதமான குளிர்காற்றின் காரணமாகவே நன்றாக உறங்கினான். அதிகாலை வேளையில்தான் மழை நின்றது. அந்த மலர்ச்சோலையில் முனிவர் விதித்த நிபந்தனையோடு தன் மனைவி செடி எது என்று அவன் தேடிய போது அந்த மூன்று செடிகளில் ஒரு செடியின் இலைகளில் மட்டும் நீர்த்துளிகள் இல்லை. மற்ற இரண்டு செடிகளில் அன்று பெய்த மழை நீரின் துளிகள் இருந்தன. தன் மனைவி மழை நின்ற பிறகு வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்ததால் அவள் மீது மழை நீர் படவில்லை. அதனால்தான் இந்த செடியின் இலைகளில் மட்டும் மழை துளிகள் இல்லாமல் இருக்கின்றன என்று கண்டுபிடித்து அந்த செடியிலிருந்து மலரை பறித்தான் என்று விடுகதைக்கான பதிலை சொன்னான் ராமன். அவன் சொன்னது மிக சரியான பதில் என்பதால் ஆணவத்தில் ஆடிய தத்துவ ஞானி தலை குனிந்தார். இளைஞன் ராமனின் அறிவு திறமையை கண்டு வியந்த மன்னன் அவனை தனக்கு மிக அருகில் அழைத்தான். இந்த தத்துவ ஞானிக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், அதையும் நீயே முடிவு செய் என்றான். விடுகதைக்கு சரியான பதில் சொல்லாவிட்டால் நம்மை எல்லாம் தன்னுடைய காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்று சொன்ன இந்த ஞானி மன்னரான உங்கள் பாதங்களில் விழுந்து வணங்கிவிட்டு நகர எல்லை வரை திரும்பி பார்க்காமல் ஓட வேண்டும் என்று சொன்னான் ராமன். அதற்கு மன்னர், நம் நாட்டு மக்களை எல்லாம் தன் காலில் விழ சொன்ன இவர் தோல்விக்கு பிறகு மக்களின் கால்களில் விழ வேண்டுமே, அதுதானே முறையாக இருக்கும் என்று கேட்டான். உடனே அந்த ராமன் சொன்னான், எங்கள் மன்னன் காலில் விழுந்தாலே மக்களின் காலில் விழுவதை போன்றதுதான். அந்த ராமன் சொன்னபடியே துரத்தி அடிக்கப்பட்டார் அந்த ஆணவக்கார தத்துவ ஞானி. இளைஞன் ராமனின் அறிவு கூர்மையை கண்டு வியந்த அந்த மன்னன் அவனை அவன் விருப்பப்படி தன் அரசவையில் விகடகவியாக்கினான். தெனாலி என்கிற ஊரிலிருந்து வந்த அந்த ராமன் அன்று முதல் தெனாலிராமன் ஆனான்.
தெனாலிராமனை போன்ற புத்தி கூர்மை எல்லா மனிதர்களிடமும் இருக்கிறது. அந்த இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் அப்படிதான் படைக்கிறான். நம்முடைய அறிவையும் திறமையையும் நாம் எல்லோரும் முழுமையாக பயன்படுத்துவதில்லை. ஒரு சிலர்தான் அதை முழுமையாக பயன்படுத்தி வெற்றியாளர்கள் ஆகிறார்கள். நான் மட்டுமே வறுமையிலும் சோகத்திலும் சிக்கி தவிக்கிறேன், எனக்கு தெரிந்த கெட்டவர்கள் கூட நன்றாக வாழ்கிறார்களே என்கிற கோபம் நிறைய பேரிடம் இருக்கும். நமக்குள் இருக்கும் திறமையை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இங்கேயும் எப்போதும் நம்ம aanmeegam anantham சேனலோடு இணைந்திருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.